ஆதாம் ஏவாள் வந்து நன்மை தீமையின் கனியை புசிக்கல, ஜீவ விருட்சத்தின் கனியை தான் ஆதாம் ஏவாள் புசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசனத்தின் அடிப்படையில பார்த்தோம். ஆனா ஆதாம் ஏவாளை தவிர இன்னும் சில மனுஷர்களை பராபரர் வந்து அதே காலத்துல வந்து சிருஷ்டித்திருக்கிறாரு. இருபத்தி ஆறுல பார்த்தோம்னா அவருடைய சாயலாகவும் அவருடைய ரூபத்தினாலையும் உண்டாக்கப்படுற ஒரு நிலை. ஆனா இருபத்தி ஏழுல பார்த்தோம்னா இப்போ ஒன்னாம் அதிகாரத்துல இருந்து ரெ- ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம் வரைக்கும் பராபரன் பராபரன் பராபரனே சொல்லப்பட்டு வந்தது. ஆனா ரெண்டாம் அதிகாரத்துல நாலாம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இங்க நம்ம திரும்பவும் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, நாமங்கள் மாறி இருக்குது. இப்ப இந்த இருபத்தி ஒன்னாம் வசனத்தோட தொடர்ச்சி வசனம் எதுனா இருபத்தி ரெண்டு இல்ல இருபத்தி மூணு. மனுஷனை துரத்தி, அந்த மனுஷனை அனுப்பி இல்ல துரத்தி. அப்ப இந்த இடத்துல ரெண்டு சம்பவத்திற்கான ஒரு நிலை நம்மளுக்கு வந்து தெரிய வருது. இதுலயே நம்மளுக்கு ரெண்டு பிரிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எளிதில் அறிந்து கொள்ள முடியும். அந்த தோட்டத்துக்குள்ள சர்ப்பம் என்ற அந்த பிசாசு எப்படி வந்தது? அந்த கட்டளையை மீறதுக்கு முன்னால மனுஷன் என்ற தன்மையிலையும் அவன் மீறி புசித்த பிறகு சர்ப்பம் என்ற தன்மையில இப்ப நம்மளுக்கு ஒரு கேள்வி வரலாம். அது என்னன்னா, மனுஷன் மனுஷன்ட்டு சர்ப்பம் எப்படிப்பா பேர் வந்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு கேள்வி எழுப்பலாம். ஆதாம் ஏவாள் புசித்தது ஜீவ விருட்சம் என்பதையும் நன்மை தீமையின் கனியை புசித்தது வேறொரு மனுஷன் என்பதையும் நம்மளால புரிந்து அறிந்து கொள்ள முடியும்.